ஒரு அற்புதமான நூலகம். ரோஜா முத்தையா நூலகத்துக்கு அடுத்தாற்போல் ஒரு தனியார் நூலகம் என்றால் ஒரு சிறப்பான நூலகம் அவர்கள் அமைத்திருக்க புதுக்கோட்டை ஞானாலயா. அது ஒரு ஆலயம்தான். நாம் சென்று பார்க்க வேண்டியவை மிக அருமையான நூல்கள் அங்கு இருக்கின்றன. ஒரு சின்ன உதாரணம், பாரதி தானே பதிப்பித்த சுதேசி கீதங்களுடைய முதல் பதிப்பு அவர் வைத்திருக்கிறார். எல்லா புத்தகங்களினுடைய முதல் பதிப்பு அவரிடம் இருக்கும். இன்று பல பதிப்பகங்கள் வெளியிட்டிருக்க நூல்களில் பார்த்தால் அவர்கள் பதிப்பிக்க துணியும் போது நூல்கள் கிடைக்க மாட்டார். அவர்கள் நேராக இங்க ஞானாலயா வந்து ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் அம்மா டோரதி அவர்களையும் கேட்டு அந்த புத்தகத்தை பெற்று பதிப்பிப்பார்கள். அதற்கு முன்னோடியாக இருந்த இருவர், ஒருவர் மேடையில் இருக்கிறார் மரியாதைக்குரிய அன்பழகன் அவர், இன்னொருவர் வழக்கம் போல எதில் இருக்கிறார் வழக்கறிஞர் பாக்கியராஜ் அவர்கள். இந்த இருவரும் தான் தஞ்சை மாவட்டத்தில் மக்கள் சிந்தனை பேரவையை துவங்குவதற்கு அதற்கு ஒரு அமைப்பு கூட்டத்தை நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேரை வரவழைத்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி இந்த பேரவையை துவங்குவதற்கு காரணமாக இருந்த இந்த இருவரையும் பேரவையின் சார்பாக மிக்க அன்புடன் வரவேற்கிறோம். மரியாதைக்குரிய தினகரன் அவர்கள் இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கிறார்கள். அவர் மக்கள் சிந்தனை பேரவையினுடைய மாநில துணை செயலாளர், அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அங்கிருக்கிற பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். அவரும் இங்கு வந்திருக்கிறார். நிறைவில் நன்றி நவில இருக்கிறார். பேரவையின் சார்பில் அவரையும் நாம் மிக்க மரியாதையுடன் வரவேற்கிறோம். மரியாதைக்குரிய டாக்டர் ராதிகா மைக்கேல் அவர்கள் சில நிமிடங்களில் இங்கு வந்து விடுவார்கள்.
அவர்கள் மக்கள் சிந்தனை பேரவையினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர். இந்த பேரவையினுடைய எல்லா விதமான முயற்சிகளுக்கும் தார்மீக ஆதரவை அளிக்கிற டாக்டர் ராதிகா மைக்கேல் அம்மா அவர்கள், அந்தோ அவர்கள் வந்துவிட்டார்கள். அவர்களை உங்கள் சார்பாக மிக்க அன்புடன் வரவேற்கிறோம். முதன் முதலில் 1923ஆம் ஆண்டு ஸ்பெயினில் தான் இதை கொண்டாட ஆரம்பித்தார்கள். உலக புகழ்பெற்ற நாவலாசிரியர் டான் குவிக்செட் என்ற நாவலை எழுதிய மிகைல் செர்வாண்டிஸ் என்பவருடைய அவருடைய பிறந்த நாளில்தான் முதலில் செப்டம்பர் 29 அன்று கொண்டாட ஆரம்பித்தார்கள். ஷேக்ஸ்பியர் இவர்களை எல்லாம் நினைவிற்கொண்டு யுனெஸ்கோ 1995 இருந்து இந்த உலக புத்தக நாளை ஒரு உலகம் முழுவதும் கொண்டாடுவதற்காக அவர்கள் அதை அறிவித்தார்கள். அதிலிருந்து தொடர்ந்து உலகம் முழுவதும் இந்த புத்தக நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் நாமும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இங்கு வந்திருக்கிற அனைத்து பெரியவர்களையும் மீண்டும் ஒரு முறை அன்புடன் வரவேற்று அமைகிறேன். வணக்கம்.
பெருமைக்குரிய மக்கள் சிந்தனை பேரவையினுடைய மாநில குழு சார்பில் நடைபெறக்கூடிய உலக புத்தக நாள் விழாவிற்கு ஐயா stalin குணசேகரன் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் ஐயா பேராசிரியர் விஜயராமலிங்கம் அவர்களே, பல்வேறு அடர்த்தியான மக்கள் பணிகளுக்கு இடையிலும் மிகச்சிறந்த மருத்துவ பணியை மனமுவந்து மக்கள் மிக போற்றக்கூடிய அளவிலே புத்தக திருவிழாவை ஈரோடு மண்ணிலே தொடர்ந்து எத்தகைய இடையூறுகள் இன்னல்கள் வந்தாலும் அனைவரையும் படிக்க வைக்க வேண்டும்.
முதன் முதலில் மரியாதைக்குரிய AR Krishnamurthy அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
மருத்துவர் ராதிகா மைக்கேல் அவர்கள் தற்போது உரையாற்றுவார்.
இவ்வளோ பெரிய சபையில் எனக்கு வந்துட்டு இந்த வாய்ப்பு அளித்த ராமலிங்கம் ஐயா, குணசேகரன் ஐயா மற்றும் அன்பழகன் ஐயா அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் நான் வந்துட்டு குணசேகரன் ஐயாவோட மீட்டிங் வெளியில் நடக்கிறப்பெல்லாம் என்னால் போக முடியாது, இந்த இதில் வந்துட்டு கலந்துக்க முடிஞ்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறேன்.
இந்த வருஷம் வந்துட்டு நம்ம உலக புத்தக தினம், அந்த புத்தக தினத்துக்கு வந்துட்டு அவங்க கொடுத்துருக்கிற தலைப்பு ரீட் your வே. அதை வந்துட்டு நான் எப்படி வந்துட்டு எடுத்துக்கிறது, நம்ம வந்து திருப்பி திருப்பி சில புத்தகங்கள் இல்லை, எல்லா புத்தகங்களுமே நம்ம படிக்கிறப்ப ஒரு தடவை படிப்போம், ரெண்டு தடவை படிப்போம், மூணாவது தடவை படிப்போம். படிக்கிறப்ப திருப்பி திருப்பி படிக்கிறப்பவும் புதுசு புதுசாக நம்ம வந்துட்டு விஷயங்களை கற்றுக்குவோம். அது மாதிரி ரீட் your வே அப்படிங்கிறப்ப உன்னோட வழியில உனக்கு பிடிச்ச மாதிரி படிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். அல்லது புத்தகங்களை படிச்சுட்டு இருக்கிறப்ப நீங்க வந்துட்டு நம்மளுடைய வழிக்கு வந்துட்டு புக்கு வந்துட்டு நம்மளை வழிகாட்டும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். இந்த வருஷம் வந்துட்டு தீம் வந்துட்டு நமக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்துட்டு இப்போ இந்த உலக புத்தக தினத்துல வாசித்தலோடைய நம்ம படிக்கிறப்ப அதோடைய சந்தோஷம், அதுக்கப்புறம் நமக்கு அது கொடுக்குற வந்துட்டு நிறைய நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரீடிங் வந்துட்டு நம்மளுடைய மன தளர்ச்சியில இருந்தும் டிப்ரெஷன்ல இருந்தும் மீட்டு கொண்டுட்டு வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். புத்தகங்கள் வாசிக்கிறது வந்து வாசிப்போட ருசி தெரிஞ்சா மாத்திரம்தான் நம்மளால அந்த புத்தகங்களை வாசிக்க முடியும். அப்பதான் வந்துட்டு நம்மளால அந்த புத்தகத்தை வந்துட்டு முழுமையா நம்மளால வந்துட்டு வாசிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாசித்தல் மற்றும் வந்துட்டு புத்தகங்கள் பதிப்பித்தல். நம்ம வந்து மனிதன் கண்டுபிடிப்புகள்லயே மிகவும் முக்கியமானதுன்னு எடுத்துட்டோம்னா புத்தகங்கள், அதைத்தான் நம்ம சொல்றோம். ஜெனட்டிக் இதாக வந்துட்டு நம்மளுடைய டிஎன்ஏ, குரோமோசோம்ஸ் அதெல்லாம் நம்மளுடைய மரபுசார் வழிகளை வந்துட்டு எப்படி நமக்கு நம்மளுடைய மூதாதையர்கிட்ட நம்மகிட்ட டிரான்ஸ்மிட் பண்ணுதோ அதே மாதிரி இப்போ சார் இருக்காங்கன்னா ராமலிங்கம் ஐயா அவங்க ஒரு என்சைக்ளோபீடியா, சார் ஒரு என்சைக்ளோபீடியா, அந்த மாதிரி இவங்கெல்லாம் இருக்கிறப்ப இவங்களுடைய இவ்வளோ வருடங்களா கற்றுக்கிட்ட அவங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்களை வந்துட்டு வெளியில எடுத்துட்டு போகணும் அப்படின்னா புத்தகங்களா எழுதி வச்சா மாத்திரம்தான் எடுத்துட்டு போக முடியும். அப்படிங்கிறப்ப இந்த புத்தகங்களை வந்துட்டு பாதுகாத்தலும் அந்த புத்தகங்களை வந்துட்டு பதிப்பிக்கிறது மீண்டும் வந்து அந்த புத்தக உரிமை அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது எல்லாம் இதுக்காக தான் இந்த யுனெஸ்கோ இப்போ நமக்கு வந்துட்டு இந்த உலக புத்தக தினங்களை வந்துட்டு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இப்போ வேர்ல்டு புக் கேபிட்டல் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. என்னன்னா இப்போ 2024-25க்கு அந்த ஒரு சிட்டியை நம்ம அறிவுசார் புத்தகங்கள், மறுபடியும் வரலாற்று சிறப்புமிக்க நகரங்கள் அந்த மாதிரி எடுத்து அவங்க இது வச்சிருக்காங்க. இந்த வருஷம் பிரான்ஸோட ஸ்ட்ராஸ்பர்க் அந்த சிட்டியை தான் வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு எங்களுடைய வரலாற்றை நாங்கள் வெளியிடங்களுக்கு எடுத்து செல்ல இதை பெரிதும் பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே பேசியிருக்கிறாங்க. மறுபடியும் 2025க்கு வந்துட்டு ரியாடி ஜெனீரோ வந்துட்டு அந்த சிட்டியை வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. 2026க்கு எல்லாத்தையும் வந்துட்டு நம்மளை கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஐயா இவங்கெல்லாம் வந்துட்டு முன்னெடுத்து நம்மளுடைய நாட்டில் எஸ்பெஷலி Tamilnadu டில் இருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க நகரங்களை வந்து நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம யுனெஸ்கோவுக்கு நம்ம ரெப்ரசன்ட் பண்ணி நான் இந்த வருஷம் வந்துட்டு நம்மளோட கண்ட்ரியிலிருந்து ஒரு சிட்டியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஆவணம் நம்ம எல்லாரும் சேர்ந்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம அறிவுசார் விஷயங்களை வெளியில எடுத்துட்டு போறதுக்கு இது பெரிய பலனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.